கோரிக்கைகள் பல ஆண்டுகளாக நிறைவேற்றப்படாமல் தொடர்ந்து நிலுவையில் வைக்கப்படுகிறது.
No sir.
மேல்மட்ட அதிகாரிகள் போதுமான
ஒரே ஒரு நிமிஷம்.
தமிழ்நாடு நில அளவை அலுவலர் ஒன்றிப்பு, தமிழ்நாடு நில அளவை அலுவலர் ஒன்றிப்பு வெல்லட்டும் வெல்லட்டும், காலவரையற்ற போராட்டம் வெல்லட்டும் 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 வெல்லட்டும், கோரிக்கைகள் வெல்லட்டும். ஒன்றுபட்ட நமது முன்னே, உழைக்கும் வர்க்கம் நமது முன்னே, அதிகாரங்கள் தூள் தூள்.
ஆசிரியர் ஒற்றுமை, அரசுடன் பொதுமக்கள் ஒற்றுமை, அரசுடன் விவசாயிகள் ஒற்றுமை. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம். பெங்கால், பீகார், மராட்டியருக்காக,
அரசு ஊழியர் ஆசிரியருக்காக,
எட்டு மணி நேர வேலைக்காக,
எட்டு மணி நேர வேலைக்காக,
களத்தில் இறங்கி போராடி,
களத்தில் இறங்கி போராடி,
வீதியில் இறங்கி வேலை நிறுத்தம்
வீதியில் இறங்கி வேலை நிறுத்தம்
செய்திட்ட தோழர்களே,
செய்திட்ட தோழர்களே,
இன்னுயிர் நீத்த தோழர்களே,
இன்னுயிர் நீத்த தோழர்களே,
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்,
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
நீங்கள் காட்டிய பாதையிலே,
நீங்கள் காட்டிய பாதையிலே,
போராட்ட பாதையிலே,
போராட்ட பாதையிலே
நாங்களும் வருவோம் தோழர்களே,
நாங்களும் வருவோம் தோழர்களே.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
நில அளவு.
தமிழக அரசினுடைய வருவாய்த்துறையின் கீழ் இயங்கக்கூடிய நில அளவை துறையிலே இன்றைக்கு பாதிக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கின்றன. இருக்கக்கூடிய நில அளவர்கள் சொல்லன்னா பணிச்சுமைக்கு ஆட்பட்டு மிகுந்த துயர்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில பணிச்சுமை என்பது மேல்மேலும் ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. அதனை கண்டித்தும் இன்றைக்கு நில அளவைத்துறையில புற ஆதார முறையில அவுட் சோர்சிங் இங்க பேர்வையில கான்ட்ராக்ட் பேசிஸ்ல சர்வேயர்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அதை கண்டித்தும் இன்றைக்கு குறுவட்ட அளவர் பதவி உயர்வு வேண்டும். ஏறக்குறைய நான்கு ஆண்டுகளாக தரம் இறக்கப்பட்ட குறுவட்ட அளவர் பதவியிடங்களை மீள தரம் உயர்த்தி பதவி உயர்வு வழங்கணும். இன்னைக்கு புதிதாக தமிழ்நாடு அரசாங்கம் குறுவட்டங்களை உருவாக்கியிருக்காங்க, கிராமங்களை உருவாக்கியிருக்காங்க. அதற்கேற்ப குறுவட்ட அளவர் ப பதவி இடங்களை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெறுகிறது. நேற்றைய தினத்திலிருந்து ஒரு காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை தொடங்கியிருக்கோம். அதன் தொடர்ச்சியாக இன்று மாவட்ட தலைநகரங்களில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் ஸ்டான்லி, மாநில பொருளாளர், தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றியம்.